ஸ்தோத்திரம் காலை மன்னா நாம் இருக்க முடியும் கடைசி எக்காலம் துணிக்கும் போது ஒரு நிமிஷத்திலே ஒரு இமைப்பொழுதிலே நாம் எல்லாரும் அப்பொழுது அழிவில்லாதவர்களாய் எழுந்திருப்பார்கள் நாமும் மறுரூபமாக்கப்படுவோம் ஒன்னு குருந்தியர் பதினைந்து ஐம்பத்தொன்னு ஐம்பத்தி ரெண்டு கர்த்தர் பரலோகத்திலிருந்து மத்திய ஆகாயத்திற்கு இறங்கி வருதல் கல்லறைகள் திறக்கப்படுதல் பூரணமாக்கப்பட்டு மறித்த பரிசுத்தவான்கள் கத்தரோடு சேர்ந்து கொள்ளும்படி கல்லறையிலிருந்து எழும்புதல் பூரணமாக்கப்பட்டு ஜீவனோடு இருக்கும் பரிசுத்தவான்கள் தங்கள் அற்பமான சரீரங்கள் மகிமையான சரீரங்களாக மாற்றப்பட்டு கர்த்தரை மத்திய ஆகாயத்தில் சந்தித்தல் இந்த சம்பவங்கள் யாவும் ஒரு நொடி பொழுதுக்குள் நடைபெறும் அதிசீக்கிரத்தில் நடைபெற போவது மிகவும் மகிமையானதுமான அந்த சம்பவத்திற்கு நாம் எப்படி எப்பொழுதும் ஆயத்தமாய் இருக்க முடியும் ஆயத்தமாக்கப்பட்ட நிலவரத்திலேயே நம்மால் எப்பொழுதும் ஜீவிக்க முடியுமா ஆம் நிச்சயமாக முடியும் இது பற்றி நம்மை ஊக்குவிக்க கூடிய ஒரு வேத பகுதியை பாருங்கள் கர்த்தராகிய நான் அதை காப்பாற்றி ஒவ்வொரு ஷன பொழுதும் அதற்கு தண்ணீர் பாய்ச்சி ஒருவரும் அதை சேதப்படுத்தாதபடிக்கு அதை இரவும் பகலும் காத்து கொள்வேன் கர்த்தர் காப்பாற்றி நமக்கு ஒவ்வொரு சன பொழுதும் தண்ணீர் பாய்ச்சுவதாக வாக்களித்திருக்கிறார் நமக்கு ஒவ்வொரு சன பொழுதும் தண்ணீர் பாய்ச்சுவது என்பது அவர் தம்முடைய ஆசீர்வாதங்கள் அபிஷேகம் கிருபை ஆகியவற்றை நம்மேல் ஒவ்வொரு பொழிந்தருளுவதை காட்டுகிறது அன்பான தேவ பிள்ளையே நீ கர்த்தருடைய ரகசிய வருகையில் உன்னுடைய திறமையினாலோ அல்லது உன்னுடைய பரிசுத்தினாலோ எடுத்துக்கொள்ளப்படலாம் என்று ஒருபோதும் எண்ணாதே தேவனுடைய இறக்கங்களினால் மட்டுமே கர்தராகிய இயேசு வரும்போது நாம் அவரை சந்திப்போம் ஆமே